Welcome to Journey Explorer vlog. Vlog சுத்தி பாத்தீங்கன்னா ஏதோ இவனை காட்டுக்குள்ள கூட்டு வந்திருக்கேன்னு நினைப்பீங்க. காட்டுக்குள்ளலாம் இல்ல, இவனை காட்டுக்குள்ள கூட்டு வந்து நான் என்ன செய்ய?
எது கொடுத்தாலும் செய்வேன். எது கொடுத்தாலும் செய்வியா? என்ன கொடுத்தாலும் செய்வேன்.
நம்மளுக்கு ஸ்பெஷல் ஸ்பெஷலான இல்ல
இந்தாங்க ஏட்டியா.
ஏல ஏச்சு கூட பிடிக்குது இல்ல.
சொல்லிட்டு போடல. அதாவது இன்னைக்கு வந்து ஸ்பெஷலான மொத மொத நம்ம தோப்புக்கு வந்து நம்மளே சமைச்சு நம்மளே திங்க போறோம். நம்ம
இன்னைக்கு எப்படி இருக்க போது சம்பவம் பாருங்க.
நம்ம சமைச்சு நம்ம மட்டும் தான் திங்கணும், வேற யாரும் திங்க மாட்டோம். வேற யாரும் திங்க பக்கத்துல ஆஸ்பத்திரி இருக்குல்ல, உள்ள வச்சுட்டு இந்த வண்டி லைட்டை இருக்கும் ஆன்லயே வச்சுட்டு தூக்கிட்டு போறது கரெக்டா போகலாம்.
தோப்புக்காருக்கு அப்படி தோப்புக்காருக்கு அப்படி வரல. இருக்கு இருக்கு. எந்த ஒரு ஒரு நாலு மணி நேரம் ஓடணும்.
வெளியூர்லேருந்து நாங்கள் வந்துட்டோம்னா உங்கள் சௌரியம் நாங்கள் படிச்சு.
இப்ப நம்ம வந்து உள்ள போய் எப்படி இருக்குன்னு உள்ள போய் தோப்ப பார்ப்போம். நான் ஒண்ணு இலை வாங்க வேண்டாம்னு சொல்லி சொன்னேன்ல, ஆஹ் ஒண்ணு சொன்னேன்ல நான்.
பத்து பத்து செருப்பால் அடிப்பவனைய. இந்த செருப்பு அழகா வர்ற வழியில பறிச்சிருக்கலாம்.
ஆஹ் பறிச்சு வந்து குத்துறக்கு தோப்புக்காரன் வந்து பாரு வாழை மரத்தை.
நீ இருபது ரூபா கொடுத்துட்டு பச்சை பசேன்னு இருக்கு.
ஆஹ்
இனிமேதான் அலப்பற ஸ்டார்ட் ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஒண்ணு அந்த நீ தண்ணிக்குள்ள ஒண்ணு சொன்ன தெரியுமா? ஆனா ஒன்ன வச்சு ஆனா உண்மையிலேயே வந்து எப்படிதான் வந்து குளிச்சு வெளியே வந்ததே எனக்கு ஆச்சரியம் தானே உண்மையிலே.
ரேப் பண்ணாம விட்டது உன்னை தப்புடா.
ஆஹ் அதாவது இப்ப வந்து நாங்க வந்து தோப்புக்குள்ள வரோம், செம்மையா சமைக்கிறோம்.
அதாவது
இல்ல இல்ல தப்பா சொல்லிட்டேன். இல்ல இரு, இல்ல இரு, முதல்ல இருந்து சும்மா முதல்ல இருந்தேன்னா கேஸ்ல வர்ற மாதிரி தான் முதல்ல இருந்து வரோம். வா வா,
இல்ல பத்து நேரம் வர முடியாது. ஓ அமையா சமைக்கணும்.
இல்ல சொல்லிட்டு போனேன்.
இன்னைக்கு ஒரு புலி, இன்னைக்கு ஒரு அடி போட் போட் போட். இன்னைக்கு விரட்டு
என்ன சொல்ல உனக்கு நல்லா தானே இருந்தா
தோப்புகளை வந்தோட அந்த குஷி. இங்க பாருங்க கட்டில் இருக்கு.
செம்மையா இன்னைக்கு சமைக்கிறோம், அதை நம்ம மட்டும் திங்கிறோம். என்ன இது எப்படி இருக்கு? ஏதாவது சொல்லல.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
இங்க பாரு கட்டில பாரு, கட்டில பாரு, கட்டில பாரு.
சரி இதுலயே வச்சு இல எழு எழு எழு
தோப்புகள் வச்சிருக்க தின்று வேண்டியா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
சாப்பிட்டுட்டு நம்மளே சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போடுறோன்னே சூப்பரா இருக்குல்ல தோப்பு.
வா வா வா.
வா வா வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா. தன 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 தன.
நன்னக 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 நன்னக. ஓ போடு.
வா வா, வந்துட்டே இரு, வந்துட்டே இரு. வாழல வாழல.
வாழல வாழல.
போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
இல்ல இதுல வச்சு வைப்போம்ல
ஏழ என்ன என்ன ஆ கடிக்குது கடிக்கட்டும்.
எறும்புல. வந்தாச்சு வந்தாச்சு. இதுல வந்தா இப்ப நம்ம சமைக்க போறோம். அதாவது இப்பதான் முளை விட்டே வருதுல எங்க பார்ல பேபில இதெல்லாம் ஊத்திக்கிட்டே கிடக்கு.
ம் சரி, அது பேபியா இருக்கட்டும்.
சரி
நான் வேற வீடு வேற வீடு. ஆமா பூஜை பண்ண தான் போறேன். வா வாழைக்காட்டு வரியா? பத்தி.
ஓம் நமே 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 நமே. அவ்வளவுதான், பூஜை பண்ணாச்சு வா.
ஓ, எனக்கு ஒரு புடி இருக்கு, ஒரு கடி இருக்கு.
ஆமா, அதை அப்படி பிரிச்சு பிரிச்சு எடுத்துட்டு மாத்தி மாத்தி எடுத்துட்டே இரு.
இப்போ என்னன்னா, இப்போ பனங்காக்கட்டையை எடுத்து பூஜை பண்ணணும்.
யார் யாரெல்லாம் எங்கெல்லாம் போறாங்களோ அவ்வளோத்தையும் எடுத்துட்டே இரு. பணங்க கிட்டே எடுத்து வேற ஏதாவது வேலை தாழ இல்ல இல்ல ஏதாவது ஒரு வேலை தாங்களே எனக்கு.
இருலே, ஏ தண்ணி கொண்டா போ,
சாத்திட்டு அப்படி ஓரமா நில்லு போ.
சோத்துக்கு தண்ணி இட்டோ, ஏ தண்ணி இட்டோ.
வாழ இல்ல வா தண்ணி எடுப்போம். இல்ல இங்க இங்க இங்கே தென்னை முட்டை பார்த்தேனே, இங்கேயே பார்த்தேன் தென்னை முட்டை எங்க கிடக்கு? இந்த எங்க பாருல எவ்வளவு கிடக்குன்னு தென்னை முட்டை. இல்ல பைத்தியக்கார வா, தென்னை முட்டை எங்க கிடக்கு? அங்கங்க நின்று தடவிட்டு இருக்க. வா வா வா, வந்துட்டே இரு வந்துட்டே இரு வந்துட்டே இருங்க. பல கிலோ இல்ல எங்க இருக்கு? இல்ல பாதையே தெரியலையே. இங்கிட்டு தானே வாழை முன்னாடி வாழ. என் இனிய தமிழ் மக்களே, இங்க பாருல எவ்வளவு வாழையில கிடக்குன்னு. சே, அங்க போய் தேடிக்கிட்டு இருக்கு வெறுவா கிட்டது.
வீ வீட்டுக்கு கொண்டு போக வேண்டியதான், வீட்டுக்கு கொண்டு போக வேண்டியதான் எல்லாத்தையும்.
அங்க போய் தேடிக்கிட்டு இருக்கான். வா அங்க பாரு, இங்க எவ்வளவு கிடக்கும் பாரு பின்னாடி. இங்க பாரு, அங்க போய் விறகு தேடிக்கிட்டு கிடக்காது.
இது என்னது?
இதான் கிணறு. இல்ல என்ன இவ்வளவு ஆழமா இருக்கு? கஷ்டமான வேலையாச்சே. இது ஏதாவது வேலையை தானே தண்ணியில சமக்க விட்டுட்டான். இதை கீழே கொட்டிடுவா. தண்ணி பாய்ச்சவும் தண்ணி பாய்ச்சவும். இல்ல இது உள்ளே முங்காத இது.
வேலை மிச்சம் நமக்கு.
இல்ல முங்கிட்டு பரவாயில்லையே, உள்ள முங்கிட்ட கிணறுக்குள்ள. வெச்சி வெச்சி தூக்கி புள்ள. போறக்குள்ளே அடுப்பு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை, நாங்க வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும். நான் அப்பையில வச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன், உள்ள போகலே மலர்ல.
போயிட்டான்.
ஆஹ் நல்ல குழந்தை. இல்ல ஆக்சுவலி இங்க தோப்புக்காரங்க இங்க உள்ளே தங்குவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே உள்ளே தங்கி இங்கே சாப்பிட்டு இங்கே சமைச்சிருக்காங்க. ஏன்னா நாங்க அடுப்பு கொண்டு வந்தோம், அடுப்பு எல்லாம் கொண்டு வந்தோம் எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு. ஆனா இங்கேயே வந்து ரெண்டு மூணு அடுப்பு செஞ்சு வச்சிருக்காங்க செங்கல்ல. டென்ஷன் எல்லாம் ஆக்குது இது. உள்ள போ வேற ஊத்தணுமா இன்னும்? அதை வந்து தூக்கிட்டு போவோம். தூக்கி ஹரியா ஹரியா.
வேற ஒன்றும் இல்லை.
நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன ஏதாவது வேலை தானா தண்ணி சமக்கிறத விட்டா முத்தியா இவ்வளவு தூரம் வரணும் அப்படின்னு.
பொம்பளை பார்க்குற வேலை.
அதெல்லாம் கிடையாது, எல்லாரும் பார்க்கணும் வேலை, பொம்பளையோ ஆம்பளையோ. தண்ணி தண்ணி கஷ்டப்பட்டு வந்தது சரியக்கூடாது. ஏலே ஐயோ அசல் தோப்புக்காரனாவே மாறிட்டே போயிட்டு வர்றவங்களையோ.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
இல்ல என்னது இது? சே இல்ல நார்மலா நல்லா பேசுறீங்க, வீடு என்ன ஒண்ணு மட்டும் எல்லாத்தையும் பொத்தி நிக்கிறீங்களப்பா. இல்ல
கத்தி உள்ள படிக்க சோறு இதுலதான் பண்ணும்.
எனக்கு அரை மணி நேரம் ரெஸ்ட் வேணும், லீவ் வேணும் எனக்கு. அரை மணி நேரம் லீவு. ஓத்து ஓத்தே
சொல்லிட்டு அங்க கீழே கொட்டுது. கறி அவிய போட்டுருவோம்.
கறியை இப்போ வந்து கழுவணும்.
ம், கறி எடு, கறி எடு.
கறி கறி கறியங்க எடுத்துட்டு வந்தீங்களா? அதை எதுக்குள்ள
ஆமா, கறி உள்ள இருக்கு. இல்ல வண்டிக்குள்ள இருக்கு, வண்டியில இருக்கு, போயிடுவா.
எங்க ஐயா போங்க, எங்க செல்லமலா காத்தா காத்தங்க, நான் பாத்துக்கிறேன்.
நான் அப்படியே ஒரு வாளி இது
கோபம் கோபம் ஏதும் இல்ல இல்ல
இல்ல வச்சுல ஒரு வாளியில மட்டும் தண்ணி
வா, அது ஒரு அது ஒண்ணு எடுத்து வேற எதாவது எடுக்கணுமா?
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். இப்ப தண்ணி மட்டும் இப்போ கொதிக்கணும்.
தண்ணி கொதிச்சு அரிசியை போட்டுற வேண்டியதான்.
தண்ணி கொதிச்ச பந்தி அரிசியை போட்டு. இல்லை இதுக்கே இலக்கியல, இனி எவ்வளவு வேலைகள் இருக்குல்ல.
எவ்வளவு இருக்கு? இல்ல மண்ணெண்ணெய் எடுல, சும்மா பேசிக்கிட்டே இருக்க. மண்ணெண்ணெய் எடு.
இல்ல என் வேலைலாம் தெளிவா இருக்கும், புரியுதா?
அவன் தெளிவு பார்த்துட்டேன்.
ஊத்தால உள்ள இல்ல ஊத்திராத. முட்டா
யார சொல்ற முட்டா போவாங்கிட்டு உட்கார.
உட்காந்தா வந்துகிட்டு பாத்ரூம் பாத்ரூம் வந்துரும்ல எனக்கு.
கக்கா கக்கா கக்கா
உட்காந்து இப்ப எதுக்கு என்ன வேலை பார்க்க போற?
ஊது
ஆடு அடுப்பு வேலை உன் வேலை, புரியுதா?
ஊது ஊது.
சேனல் மேனேஜர் பத்தி எடுபடி வேலை பண்ணணுமா உனக்கு? வேற என்ன
இல்ல வாளியில தண்ணி மட்டும்
போறோம்ல சொல்ல மாட்டியா? மொத்தமா அதுல எடுத்துட்டு வாங்கன்னா அதுல ரெண்டுலயும் எடுத்துட்டு வந்துருப்போம்ல.
அப்ப
உனக்கு ஏழு எட்டால என்னமோ அங்க இருக்கு தண்ணி, பன்னெண்டு கிலோமீட்டர் போகணும் தண்ணி எடுக்கிறதுக்கு.
போ, சரி தண்ணி இட்டா போ, தண்ணி இட்டா போ.
இல்ல என்ன செய்யலாம்? ஆ?
ஒன்னும் செய்ய முடியாது, கிளம்பு.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.